ஒரு நாள் ஒரு சாது பகவானை நாடி வந்தார். அவர் மந்திர சித்தி பெற்றவர். அவர் அங்கிருந்த பக்தர்களை பார்த்து, இதோ பாருங்கள், என்னால் ஒரு செப்பு காசை தங்கமாக மாற்ற முடியும், உங்கள் பகவானால் முடியுமா என்றார். பகவான் வழக்கம் போல் மௌனமாக இருந்தார். ஆர்வம் கொண்ட சில பக்தர்கள் அந்த சாதுவிடம் ஒரு செப்பு காசை கொடுத்தனர். அவர் அதை வாங்கி தன் கையில் சில நிமிடம் வைத்திருந்தார். பின்னர் அவர் அதை பக்தர்களிடம் திருப்பி கொடுத்தபோது அது தங்கமாக மாறி பலபலவென மின்னியது. பார்த்தீர்களா என் ஆற்றலை? உங்கள் பகவானால் இது முடியுமா சொல்லுங்கள் என்று எகத்தாளமாக பேசிய அந்த சாது பகவானை பார்த்ததும் கிண்டலாக சிரித்தார். பகவான் உடனே, சரி சரி, இன்னொரு செப்பு காசையும் அவரிடம் கொடுங்கள், அதையும் தங்கமாக மாற்றட்டும் என்றார். அந்த சாது, ஆஹா, என்ன பிரமாதம், கொடுங்கள், என் மந்திர சக்தியால் மாற்றி காட்டுகிறேன் என்று சொல்லி வாங்கிக் கொண்டார். நிமிடங்கள் கழிந்து நாழிகையானது. அந்த சாதுவும் விடாமல் பல மந்திரங்களை முணுமுணுத்தவாறு இருந்தார். காசை வலக்கையிலிருந்து இடக்கைக்கும் இடத்திலிருந்து வலத்திற்கும் மாற்றிக்கொண்டே இருந்தார். பல மணி நேரம்தான் கடந்ததை தவிர அந்த செப்பு காசை தங்கமாக்க அவரால் முடியவில்லை. என்னால் முடியவில்லை, பகவானுக்கு முன்னால் என் சக்தியெல்லாம் ஒன்றுமே இல்லை என்பதை உணர்ந்து கொண்டேன் என்று சொல்லி தனது தோல்வியை ஒப்புக்கொண்டு பகவானை நமஸ்கரித்துவிட்டு அந்த இடம் விட்டு சென்றார் அந்த சாது. அவர் சென்ற பின் பகவான் பக்தர்களிடம், இந்த மாதிரி சித்து விளையாட்டுகள் எல்லாம் சில பயிற்சிகளால் மந்திர அபியாசத்தால் சித்திக்கும். அதனால் ஆன்மாவிற்கு எந்த பயனும் இல்லை. ஆத்ம விசாரமே தவம், யோகம், மந்திர தவம், தியானம் எல்லாமே ஒருவன் தான் யார் என்று அறிந்து கொள்ளத்தான். அதுதான் மிகவும் முக்கியம். இந்த மாதிரி சித்து விளையாட்டுகளில் கவனம் கொள்ளாதீர்கள், அது உங்களை கீழே இழுத்துவிடும் என்று சொன்னார்.